வணக்கம். இப்பதிவில் குருதி அல்லது ரத்தம், பிளட், இதை பற்றி பார்க்கலாம். இப்போ குருதி வந்து நம்ம உடம்புல வந்து செல்லாத பகுதியே கிடையாது அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குருதி வந்து வாழக்கூடிய அங்க சீவிகளில் காணப்படக்கூடிய ஒரு வகையான நீர் கண்ணறை தாது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்து தற்காலத்தில் நீர்த்திசு அப்படின்னு சொல்கிறாங்க. குருதி வந்து எந்த அளவு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா மத கொள்கைகள், சடங்குகள், மனித உறவுகள், வைத்திய முறைகள் இது எல்லாத்துலேயுமே வந்து முக்கிய பங்கு வகிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. மனிதனுடைய உயிரை வந்து குருதி தான் நிர்ணயிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே வந்து மக்கள் வந்து நம்பி வந்திருக்காங்க. பல நாடுகள்லையுமே வந்து பிரமாணங்கள், ஒப்பந்தங்கள் இதையெல்லாம் உறுதிப்படுத்துறதுக்கும் குருதியை தான் வந்து தாரை வார்த்து கொடுத்தாங்க. இது ஒரு வழக்கமாகவே இருந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. குருதியை வந்து சக்தி வாய்ந்த மருந்து அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த உண்மையை வந்து மனிதனுடைய ஆராய்ச்சி வந்து எவ்வளோ தூரம் வந்து அந்த காலத்திலே வந்து தூண்டியிருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த கருத்து மூலமாக தெரிஞ்சுக்கலாம். நம்ம உடல் உயிர் செயல்களில் வந்து சிவப்பு நிறம் வாய்ந்த இந்த திரவ திசு வந்து ரொம்ப முக்கியத்துவம் வந்து பெறுது. நம்ம உடல் உயிருடைய செயல்களுக்கு குருதி வந்து ரொம்ப முக்கியத்துவம் வந்து பெறுது அப்படின்னு சொல்கிறாங்க. குருதி வந்து உடலை விட்டு போயிடுச்சு அப்படின்னா உயிரும் அதோட போயிடும் அப்படின்னு மக்கள் வந்து அந்த காலத்தில் நம்பிட்டு வந்தாங்க. உயிருக்கு குருதி தான் ஆதாரம் அப்படின்னு தெரியாதவங்க யாருமே கிடையாது, எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தது. அதனால தான் இந்த மக்கள்லாம் என்ன பண்ணாங்கன்னா குருதியை வந்து பயபக்தியோட வணங்கி வந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உயிர் விலங்கினங்களோட வாழ்க்கைக்கு குருதி தான் வந்து ஒரு முக்கியமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம உடலில் நிகழக்கூடிய எல்லா மாறுதல்களையும் வந்து பிரதிபலித்து காட்டும் கண்ணாடி போல குருதி விளங்குகின்றது. நம்ம உடலில் நடக்கக்கூடிய எல்லா மாற்றங்களுமே வந்து குருதியில் வந்து தெரியும். இது எப்படி இருக்குன்னா ஒரு கண்ணாடி போல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா மற்ற திசுக்களில் ஏற்படக்கூடிய மாற்றுதல்கள், உயிர் செயல்கள் ஏற்படக்கூடிய சீரழிவுகள் எல்லாத்துலேயுமே வந்து குருதி முக்கிய பங்கு வகிக்குது. இதன் மூலமாக தான் குருதி வந்து கண்ணாடி போல் விளங்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குருதி வந்து மிகவும் சிக்கலான அமைப்புடைய ஒரு கூட்டுப்பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. காலக பொருள்களில் வந்து ரொம்ப முக்கியமாக வெண்தவளம். வெண்தவளம் அப்படின்னா விந்து எனும் ஒளிப்பொருள், ஒளிப்பொருள்னா லைட். செந்தவளம் நாதம் எனும் ஒளிப்பொருள். இந்த இடத்துல ஒளி வந்து செந்தவளம் அப்படின்னா நாதம் எனும் ஒளிப்பொருள், ஒளிப்பொருள்னா சவுண்டு. பிரகிருதி மாயை எனும் கரிப்பொருளும் தீயாகிய பிராணவாயுவும் நீரும் சேர்ந்து சிக்கலான பொருளாகிய திசு அப்படின்னு சொல்கிறாங்க. வெண்தவளம் அப்படிங்கிறத விந்து அப்படிங்கிற ஒளிப்பொருளாக சொல்கிறாங்க. செந்தவளம் அப்படிங்கிறத நாதம் எனும் ஒளிப்பொருளாக சொல்கிறாங்க. பிரகிருதி மாயை அப்படின்னா ஹீமோகுளோபினை வந்து இந்த இடத்துல மென்ஷன் பண்ணுறாங்க. பிராணவாயுனா ஆக்சிஜன்.
குருதி வந்து கசிந்து வெளிவருது. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பார்த்தோம் அப்படின்னா அது ரெண்டு பகுதியாக பிரியுது அப்படின்னு நம்மளே பார்த்துருப்போம். அதில் மேல் பகுதி வந்து எப்படி இருக்குன்னா வெளுத்த நிறமுடையதாகவும் தெளிவானதுமாக இருக்கும். கீழ்ப்பகுதி பார்த்தோம் அப்படின்னா கருப்பானதாகவும் அடர்த்தியாகவும் நமக்கு தெரியும். திடப்பொருள் வந்து அடியில் தங்கிடுது. இந்த திரவ பொருள் வந்து மஞ்சள் நிறமாக இருக்குது. இதில் வந்து நாத சத்தாகிய கூட்டு அமைப்பில் கந்தகம் வந்து இருக்குது. கந்தகம் வந்து இந்த இடத்துல நாத சக்தியாக வந்து குறிப்பிடுறாங்க. கந்தகம் அதிகமாக இருக்கிறதால தான் அந்த மேல் பரப்பு வந்து மஞ்சள் நிறமாக தோன்றுது அப்படின்னு சொல்கிறாங்க. திடப்பொருளாக கட்டுப்படுத்தி வைத்திருக்கிறது. இப்போ வெண்மையான விந்து சத்து பொருள், வெண்மையானது விந்து சத்து பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒளியாக விந்து பொருளும் ஒளியாக நாத பொருளும். ஒளி அப்படிங்கிற ஃபஸ்ட்டு சொல்லியிருக்கிறது வந்து என்னென்னா லைட்டு. நெக்ஸ்ட்டு ஒளியாக நாத பொருளும்னா சவுண்டு. பிரகாசத்தையும் ஓட்டத்தையும் கொடுத்து கொண்டிருக்கிறது. எதுக்குன்னா குருதிக்கு பிரகாசத்தையும் ஓட்டத்தையும் வந்து கொடுத்துட்ருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. குருதி வெளிப்பட்டதும் ஒளியும் ஒளியும் அங்கவே பிரகாசமும் ஓட்டமும் நின்றுவிடும். அப்போ குருதி வெளியே வந்துருச்சுன்னா அது ரெண்டுமே நின்று போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. கரிப்பொருள் வந்து எப்போதுமே வந்து நிலையில்லா பொருள். அதனால தான் குருதியில் வந்து சிக்கலான கலப்பு பொருள்கள்லேருந்து பிரிஞ்சு போயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. குருதியில் வந்து செந்நிற உயிரணுக்கள், வெண்ணிற உயிரணுக்கள்லாம் இருக்குது. செந்நிறம் அப்படின்னா ஆர்பிசி, வெண்ணிறம்னா டபிள்யூபிசி. செந்நிற உயிரணுக்கள் வந்து அடுக்கடுக்காக உருண்டை போகிறது மாதிரி ஒரு ஒழுங்கான புழு ஊர்ந்து செல்வது போல் இருக்குது அப்படின்னு பட்டினத்தார் வந்து குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் வெண்ணிற குருதி குழலில் வந்து உள்ளும் புறம்புமாக வந்து ஊறுது, இதையுமே வந்து புழுக்களாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த உயிர்கள் வந்து பஞ்சு போன்ற திரவ திசுல வந்து மிதந்து தொழில் புரியுது. அதனால தான் இந்த குருதி தாதுல வந்து செந்நிற உயிரணுக்கள், வெண்ணிற புழு அணுக்கள், குருதி தாது அணுக்கள், அன்னரசம், உடல் தாது ரசம், உடல் உயிர் சத்துக்கள், உப்புக்கள் இதெல்லாம் இருக்குது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. Thank you.